நம்ம இந்தியாவின் அண்டை நாடான bangladeshல மிகப்பெரிய அளவுல வந்து வன்முறைகள் வந்து நடந்துகிட்டு தான் நம்ம சொல்லணும். அந்த வன்முறையில மிகப்பெரிய அளவுல வந்து இந்துக்கள் வந்து தாக்கப்படுகிறார்கள் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வீடியோக்கள் வந்து நம்ம சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகிக்கிட்டு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம வங்கதேசத்துல என்னதான் பிரச்சனை, எதற்காக அந்த கலவரம் நடந்தது, இப்போ எதற்காக அந்த கலவரம் வந்து மடைமாற்றி இந்தியர்கள் மீதான தாக்குதலாக உருவெடுத்துள்ளது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப சமூகத்தில் வந்து வங்கதேசத்தை எல்லாம் பாக்குறீங்க, சா எல்லாருக்குமே தெரியும் மேக்சிமம் பார்த்தா அந்த அதோட இஷ்யூ என்னன்ட்டு. அங்க இடஒதுக்கீடு, அதாவது தியாகிகளுக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமா அங்க ஏற்பட்ட ஒரு சின்ன கலவரம் வந்து மிக பெரிய அளவுல வந்து மாணவர் போராட்டமா மாறி அது வந்து வங்கதேச பிரதமர் sheikhhasina அவர்களை வந்து அந்த நாட்டை விட்டே துரத்தி இந்தியாவிற்கு அடைக்கலம் வர அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாதிப்பை ஏற்படுத்தி சொல்லணும். சாதாரண கலவரமாக தொடங்கப்பட்ட அந்த விஷயமானது வந்து மிகப்பெரிய அளவுல மாணவர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல பரவியதால அந்த நாடே வந்து இப்ப அல்லோல் பட்டுக்கிட்டு தான் சொல்லணும். இது மாதிரி வந்து அந்த நாட்டு சம்பந்தப்பட்ட இடஒதுக்கீடு சம்பந்தமாக நடைபெற்ற அந்த கலவரமானது இப்ப தற்போது மெல்ல மெல்ல பாத்தீங்கன்னா இந்தியர்கள் மீது, குறிப்பாக இந்துக்கள் மீது மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்குதலா தான் நடந்துட்டு இருக்கு. எதற்காக இந்த சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் வங்கதேச பிரதமர் sheikhhasina அவர்கள் வந்து இந்தியாவிற்கு வந்து அவருக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்து விட்டது அப்படிங்கிற ஒரு சின்ன காரணத்துக்காக அங்க இருக்கிற இந்துக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தாக்கப்பட்டு கொண்டு தான் சொல்லணும். பல்வேறு வீடியோக்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கும்போது மனதை வந்து ரணமாக்குறதை நம்ம சொல்லணும். பல்வேறு சம்பவங்கள் இப்போ வந்து சிரியா எடுத்துக்கங்க, அப்புறம் வந்து பாலஸ்தீனம் எடுத்துக்கோங்க, இங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம நம்ம ஊர்ல வந்து சேவ் சிரியா சேவ் பாலஸ்தீன் சொல்லிட்டு பல்வேறு ஹேஷ்டேக்களும் பல்வேறு கண்டனங்களும் வந்து நம்ம தெரிவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் வங்கதேசத்துல இந்துக்கள் தாக்கப்படுவதற்கு ஒரு கண்டனம் கூட வந்து இது வரைக்கும் எதிர்கட்சிகள் யாருமே தெரிவிக்கலன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி அவர்கள் வந்து அங்க இருக்கிற சிறுபான்மையினோட, அதாவது இந்தியர்களோட சிறுபான்மையினோட நலன் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், இந்துக்களோட நலன் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா, இங்க இருக்கிற தமிழக அமைச்சர் தங்கராஜுன்னு நினைக்கிறேன், மனோ தங்கராஜுன்னு நினைக்கிறேன், அவரு வந்து என்ன சொல்றாருன்னா, ஆஹ் அங்க இருக்கிற இது சிறுபான்மையினர் பேசுறீங்களே, அப்புறம் இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மையினருக்காக நீங்க ஏன் பேச மாட்டீங்க அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு கேள்வி வச்சிருந்தாரு. இந்த தமிழக அமைச்சருக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டிய பதில் என்னன்னா, இங்க இருக்கிற சிறுபான்மையினர் இது வரைக்கும் யாராச்சும் தாக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னா ஏதாவது சோத்துக்கு வந்து பஞ்சம் அடிபட்டு ஆஹ் சோத்துக்கு வழி இல்லாம தான் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க, எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க அப்படிங்கிற ரீதியில வந்து மனோ தங்கராஜ் வந்து மிகப்பெரிய கீழ் மிகவும் கீழ்த்தரமா தான் பேசியிருக்காரு. இதுவே அந்த இடத்துல வந்து ஒரு முஸ்லிம்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைனா வந்து மனோ தங்கராஜ் எப்படி இது மாதிரி பேசியிருப்பாரான்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம அந்த வங்கதேச கலவரக்காரர்கள் பாத்தீங்கன்னா மிகவும் கீழ்த்தரமா ஒரு சிலை மீது நின்று அந்த சிலை மேல வந்து சிறுநீர் கழிப்பதும், அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கிற அந்த பிரதமரோட உள்ளாடைய வந்து அது ஏதோ பெரிய அந்த ஒலிம்பிக்கில் வந்து ஈட்டி எறிஞ்சு அதுல வந்து தங்க பதக்கமோ இல்லை வெள்ளி பதக்கமோ ஜெயிச்ச மாதிரி அதை வந்து பெருமையா தூக்கி அந்த காமிக்கிறானுங்க அங்க இருக்கிற கலவரக்காரர்கள் சொல்லலாம். அது மாதிரி கீழ்த்தரமான மூடர்களோட கூட்டமா தான் இருக்கு அங்க இருக்கிற வங்கதேசம். அது மட்டும் இல்லாம வங்கதேசம் வந்து அங்க இருக்கிற அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து அவங்க அங்கேயே வந்து தீர்த்து கொள்ளாம இந்திய அதாவது sheikhhasina அவர்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, sheikhhasina அவர்களுக்கு india அடைக்கலம் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அங்க இருக்கிற வந்து இந்துக்கள் வந்து மிகவும் மோசமான அதுல வந்து தாக்கப்படுகிறார்கள் நம்ம சொல்லலாம். இது வந்து மீண்டும் ஒரு நவகாளி சம்பவமா அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க தோன்றுகிறது. இந்திய ராணுவம் போயிட்டு அங்க இருக்க கிழக்கு பாகிஸ்தானை பிரிச்சு பங்களாதேஷா உருவாக்கும் போது அங்க ஏற்பட்ட மிகப்பெரிய கலவரத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் இந்துக்கள் மேல கொல்லப்பட்டதாக அங்க இருக்கிற நியூஸ் எல்லாம் நம்ம வந்து அந்த டைம்ல வெளியான நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அது மாதிரியான ஒரு சம்பவம் மீண்டும் இப்போ வங்கதேசத்தை வந்து நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படிங்கிற ரீதியில தான் மிகப்பெரிய ஒரு அச்சத்துக்குள்ளதான் அங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்திய அரசு வந்து கண்டிப்பா வந்து அங்க இருக்கிறவங்க நாங்க துணை புரிவோம், அங்க வந்து எவ்விதமான பாதிப்பும் இந்தியர்களுக்கு ஏற்பட்டால் மிகப்பெரிய விளைவுகள் வந்து சந்திக்க நேரிடும், அங்க இருக்கிற சிறுபான்மையினருக்கு வந்து தக்க பாதுகாப்பு பாதுகாப்பை வழங்குங்கள் அப்படிங்கிற மாதிரி ரீதியில வந்து வங்கதேசத்துக்கு வந்து பல்வேறு நெருக்கடிகள் வந்து கொடுத்துதான் இருக்காங்க. இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து அதையும் வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காரு. அவங்களால முடிஞ்சது வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த விஷயத்துல இருந்து உடனடியாக இந்தியர்கள் அனைவரும் காப்பாற்றப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு ரீதியில தான் அங்க இருக்கிற அங்கிருந்து வர நியூஸ் எல்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கு. இது மாதிரியான பல்வேறு சம்பவங்கள் வந்து வங்கதேசத்துல தொடர்ச்சியா நடைபெற்றுதான் இருக்கு. கண்டிப்பாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படிங்கிற ரீதியில பாஜக அரசானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம் மக்களே.